பிரம்மசக்தியாரோ அந்த கைலாயாலயதி கைலாயாலயதி ஏ Paramasivam அந்த Paramasivam ஏ அம்மையான பிரம்மசக்தி பிரம்மசக்தி அம்மையாரோ பகவான் சிவனாரோ கோலமாக மணவரையில் அமர்ந்திருப்பார். அந்த பகவான் பக்கத்தில் அம்மை பார்வதி பெண்ணாலே பகவானுக்கு வளமாக பார்வதி அமர்ந்திருக்க அமர தேவர்களும் தேவர்கள் முன்னாலே ஈசன் பகவானும் பார்வதி பெண்ணாளுக்கு நான்முகம் பிரம்மதேவன் பிரம்மன் வந்தல்லவோ வேதங்கள் தான் முழங்க ஆதிவெள்ளி கையில ஆதிவெள்ளி கையில அருள அருளாலையா செப்பில் இருந்த மாங்கல்யோ அந்த சிவனாரும் எடுத்தல்லவோ வேதங்களும் தான் முழங்க
அவர் தான் முழங்க
தான் முழங்க
முழங்க
பார்வதிக்கு மங்களம் சூண்டுவார். ஏ தான் முழங்க இளமையான பார்வதியா பார்வதியாள் உமையாளுக்கு பகவான் சிவனாருடைய அருளால் திருக்கரத்தினால்
திருக்கரத்தினால்
செப்பில் இருந்த திருமாங்கல்யம் எடுத்து
எடுத்து
பார்வதியால் திருக்கரத்தில் மாங்கல்யம் அழகாக சூடு நேரம்
சூடும் சூடும் நேரம்
கூடியிருந்த கூட்டத்தில் அமர தேவரெல்லாம் ஆனந்தமாக அப்படி உகந்த மலர் எடுத்து ஆண்டவன் முன்னாலே மலர்களை எப்படி தூவினார்.
எல்லாம் சந்தோஷமா
அரிசியும் மஞ்சளும் கலந்து ஆண்டவனுக்கு அப்படி இன்பமாக சொல்கிறார்கள்.
கலந்து அர்ச்சனை அர்ச்சனை
ஆ ஒரு மணப்பெண்ணை வாழ்த்துகின்ற போது
கண்டிப்பா
இன்னைக்கு நாகரிகம் தகுந்த மாதிரி எத்தனையோ வாத்தியங்கள்லாம் நீங்க உலகிக்கிட்டு இருக்கு.
ரொம்ப ரொம்ப
ஆ காது கிழிகிற வரைக்கும் வாசிக்காங்க.
கிழிஞ்சே போயிடும்.
என்ன வாத்தியம்?
நாசிக்டோம்
தாவை தப்பட்டு, ம் ஜெண்டா, கொம்பு தப்பு, இப்ப எல்லாமே வந்துட்டு போயாச்சு, கல்யாணத்துக்கு போயாச்சு.
ம் செண்டமேளம் நம்மளும் தான் போயாச்சா? அக்கா இப்போ வரைக்கும் போயிருக்கு சென்னையில.
ஆனா என்னதான் வாசித்தாலும் அந்த கல்யாண விழாவிற்கு வாசிப்பதற்கு ஒரு மங்கள வாத்தியம் என்பது வேண்டும்.
ஆ நாதஸ்வரம் நம்மளும் சூப்பர்.
மங்கள தான் மங்கள வாத்தியம் வச்சிருக்காங்க.
நம்ம தமிழ் தட்டி நாதஸ்வரம் ஊதுனா அது ஒரு அழகு.
எவ்வளவுதான் நம்ம வாசிச்சாலும் அதுக்கு ஈடாக வராது.
ஆ கண்டிப்பா முடியாது.
மங்கள வாத்தியத்துக்கு மங்களம் தான் இருக்கணும்.
அப்படிதான் இருக்கணும்.
ஆ இருக்கணும், அதுக்கு மாற முடியுமா?
மாயாண்டிக்கு மகடம் தான் இருக்கணும். ஆ மாத்த முடியாது.
அப்படி மங்கள வாத்தியங்கள் அழகாக முழங்க ஏன் தெரியுமா?
பின்னால ஒரு தபையில அடிக்கி. ஓ ஆ
எதற்காக அந்த மங்கள வாத்தியங்கள் வைக்கப்படுகிறது?
எதுக்குன்னு தெரியலையானே.
ஒரு கல்யாண வீட்டுல அக்கா வந்திருப்பா, சித்தி வந்திருப்பா, மதினி வந்திருப்பா, பெரியம்மா வந்திருப்பா, எல்லாரும் வந்திருப்பாங்க, எல்லாரும் வந்திருப்பாங்க.
ஆ அந்த குழந்தையால விட்டுட்டேனே. ரைட் வந்து அப்படி சொல்றேன்.
குழந்தைய வேலையே அவங்க பத்தியா பரவாயில்ல.
இது வேறயா? ஆப்பர்லயே போட்டிருக்கு.
உலக கலந்துருக்கு பாத்துக்கா.
ஆனந்தா
எப்பா அவ்வளவு பேரும் சொந்த பந்தங்களா வந்திருப்பாங்க.
ஆ
அந்த நேரத்துல அவர்களுடைய பிள்ளைகள், பேரங்கள், பேத்திமார்கள் இருப்பாங்க.
ஆனந்தமா இருப்பாங்க.
சில பிள்ளைகள் ஒண்ணுமே செய்யாது, சேட்டை பண்ணாம அப்படியே உட்கார்ந்துருக்கும்.
ஆமா, என்னைய மாதிரி அவரை மாதிரி.
சில பிள்ளை துந்துரு துருதுரு வரும். அப்படி வருகின்ற போது சில தாயானவள் சடக்குன்னு வார்த்தை விட்டுருவா.
எப்படி?
ஆ பயமுள்ள கொள்ளையில போற உள்ள அப்படின்னு ஒரு வார்த்தை வரப்படாது.
ஆ ஓ அந்த வார்த்தை மனப்பெண் காதுல விழுந்துரும்.
அந்த மங்கள வாத்தியம் கேட்கின்ற போது மங்களங்கள் ஒலிக்குகின்ற இடத்துல அந்த மாதிரி தீய சக்தியான வார்த்தைகள் விடக்கூடாது என்று மங்கள வாத்தியம் அங்க முழங்கி கொண்டிருக்கும் போது அந்த சத்தம் வருமா?
வராது.
வராது.
வேட்டை வேற வெளியே போட்டுருவா. டமார்னு ஒரு சத்தம். வேட்டுனே வேட்டு வான வேடி.
வேட்டு வாங்க வேட்டு.
ஆமா
இது போன வாரம் நம்ம ஊர்ல ஒரு கல்யாணம்.
அப்படியானே?
ஆமா, கல்யாணம் சொன்னா கேட்கவா செய்யணும்? அது சோனா மகள்ல கல்யாணம். கல்யாணத்துக்கு மட்டும் வான வேட்டுக்கு தேவநல்லூர்ல இருந்து ஆள் வந்திருந்தாங்க.
எந்த ஊருனா?
தேவநல்லூர்.
ரைட்.
ஐயா, அது வேட்டு என்ன, அணு குண்டு என்ன, எப்பா ஒவ்வொரு வேட்டும் ஒவ்வொரு இடி முழங்கி இருக்கு.
ஆ ஆ இந்த சரவடி புஷ்வானம் இதெல்லாம் இல்லையானே போட்டாங்களா?
அது உண்டு. அம்மா மத்தாப்பு, தரசக்கரம், சரவடி எல்லாம் கொளுத்து கொளுத்து கொளுத்திருக்காங்க.
ஆ அதை விட்டுட்டு அது இல்லைன்னா எப்படி சட சட சடன்னு தெரிவிக்கும்ல.
நாங்களும் வேட்டுடைய சத்தம் காங்காம காத்துல ரத்தம் தான் வரல. காத்த பத்திக்கிட்டு வரோம்.
சரி.
அங்க ரெண்டு கரல் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. எப்பா இந்த கல்யாண வீட்டுல இவ்வளவு பெரிய ஒரு விமர்சையா கல்யாணம் நடத்தாங்களே, ஏ குதிரை வச்சிருக்காங்க, யானை கொண்டு வந்திருக்காங்க, ஜெண்டா வேலை போட்டிருக்காங்க, ம், அடுத்த மங்கள வாத்தியம் தமிழ் நாதஸ்வரம் இருக்கு.
ஆ ஒரு வெடி போடக்கூடாதா? ஆ சரி போட்டிருக்காங்க. ஆ இருக்கு.
இது காணாத குறைக்கு கச்சேரி வேற வச்சிருக்காங்க.
எல்லாமே வச்சிருக்காப்லையா?
ஒரு வேட்டு கட்டு போடப்படாதா?
ஆ ஒரு சின்னதா ஒரு வெடி சத்தம் கேட்க கூடாதா?
அந்த மாதிரி கேட்கப்படாது.
இது எப்படி இருக்கு பாருங்க.
ஆ, அங்க அப்பந்தான் வேட்டு போட்டு அதறி இருக்கு.
ஆ ஊரே அதிரி இருக்கு.
இவருக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
காது ரெண்டு டமாலு.
காத்தபுரம்,
என்ன ஊருன்னு?
காத்தபுரம், காது கேட்காத புறம்.
சூப்பர் புறம்.
ஆ, அதனால அவருக்கு கேட்கல.
ஆ சுத்தமா கேட்கல.
ஆண்டவருடைய அருளாலே மங்கள வாத்தியங்கள் முழங்க.
ஆனா குருடன் கூட கூட வழி நடந்துடலாம், செவனை கூட நடக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காப்ல.
ஆ, நம்ம ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ஆ ஏமா குருடனாவது கையை பிடிச்சிட்டு பின்னாலே வந்துருவான்.
ஆ,
போற தடத்தை கண்டுபிடிச்சு நம்மளும் கொண்டு போய் சேர்த்துருவான்.
எப்பா இப்ப நான் கேட்பேன் வச்சுக்கேன், தம்பி சாப்பிட்டியா?
செவடங்கிட்ட வழி நடக்க முடியாதுன்னு.
நான் அப்படியே வந்துட்டேன்.
ஆமா காலையிலே வந்துட்டானே.
ஊரு ஊருக்கு வேண்டி எப்ப வந்திய?
இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம்ல. ஆ இப்பதான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டேனே?
ஆ?
ஆமா.
நான் நேற்றுக்கு தான் வந்தேன்.
ஆ
எங்க போயிருக்க? முடிவே இருக்காது.
சோழி முடிஞ்சிடும்.
அந்த தேவர்கள் மூவர்கள் எல்லாம் கண்டார்கள், வேட்டுகள் அதை அதி முழங்குது.
அவன் இடி முழங்குது.
அமர தேவர்கள் எல்லாம் சேர்ந்து
சேர்ந்து.
சங்குனா.